அனைவருக்கும் வணக்கம். Quick Master தளத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். தரம் ஐந்து சுற்றாடல் பாடத்தில் காணப்படுற நீர் என்ற பாடத்தில் உள்ள ஒரு பரிசோதனை தான் நாங்கள் இப்பொழுது செய்ய போகிறோம். முதலாவதாக ஒரு கண்ணாடி குவளையில் அரைவாசி அளவு நீரில் நீல நிற மையை இட்டுக்கொள்வோம். இதன் காரணமாக நீரின் நிறம் நீல நிறமாக மாறியிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. பரிசோதனைக்கு முன்பு நாங்கள் இந்த கண்ணாடி குவளையின் வெளிப்பகுதியை நன்கு சுத்தமாக நீரில்லாமல் துடைத்து கொள்ள வேண்டும். இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பரிசோதனைக்காக சில பனிக்கட்டிகளை வந்து நாங்கள் அந்த கண்ணாடி குவளையில் இடுறோம், அதாவது அந்த நீரில் இடுகிறோம். இவ்வாறு பனிக்கட்டிகளை இட்ட பின்னர் நாங்கள் இந்த கண்ணாடி குவளையை நன்கு அவதானிக்க வேண்டும். இப்பொழுது நாங்கள் நன்கு அவதானித்து பார்ப்போம். இதில் என்ன என்ன இடம்பெறுகிறது, என்ன நடைபெறுகிறது என்பதை நாங்கள் சற்று நேரம் அவதானித்து பார்ப்போம். தற்பொழுது நாங்கள் இந்த கண்ணாடி குவளையின் வெளிப்புறத்தை அவதானிக்கின்ற போது இதன் வெளிப்புறத்திலே நீர்த்துளிகள் படிந்து காணப்படுவதையும் அந்த நீர்த்துளிகள் இணைந்து அவ்வாறு வடிந்து செல்வதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த காணொளியிலே நன்கு அவதானித்தீர்கள் என்றால் உங்களுக்கு அதை காணக்கூடியதாக இருக்கும். தற்பொழுது அவதானித்தீர்கள் என்று சொன்னால் இந்த கண்ணாடி குவளை உள்ளே காணப்படுகிற நீர் வந்து நீல நிறமாக தான் காணப்படுகிறது. ஆனால் இந்த கண்ணாடி குவளைக்கு வெளியே படிந்திருக்கிற நீரை நாங்கள் பார்ப்போம் என்ன நிறமாக இருக்கிறது என்று பார்த்தோம் என்றால் அதற்கு நிறம் இல்லை. தற்பொழுது நாங்கள் கையில் தொட்டு பார்க்கும்போது அதில் வந்து எந்த நிறமும் காணப்படலை. அப்படி என்றால் உள்ள அந்த கண்ணாடி குவளைக்கு உள்ளே காணப்படுகிற நீர் வந்து வெளியே வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அப்படி என்றால் நாங்கள் கொண்டு சிந்திக்க வேண்டும், இந்த நீர் எங்கிருந்து வந்தது, எவ்வாறு இந்த நீர் வந்தது என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அதாவது மாணவர்களே, அந்த கண்ணாடி குவளையில் பனிக்கட்டையை வந்து நாங்கள் போட்ட பிறகு அந்த தண்ணீரோட வெப்பநிலை வந்து குறையுது, குறைந்து அந்த தண்ணீர் வந்து குளிர்ச்சி அடைகிறது. அதுக்கு பிறகு அந்த குளிர்ச்சி வந்து கண்ணாடி குவளையில் வெளிப்புறத்தில் இருக்கிற காற்று, அதாவது வளியில் வந்து நீர் இருக்குதானே, அந்த நீர் குளிர்ச்சியான கண்ணாடி குவளை மீது கண்ணாடி குவளையின் வெளிப்புறத்தில் படிகின்றது. சரியா? இப்போ அந்த படிகின்ற அந்த நீர் துளிகள் எல்லாம் சேர்ந்து தான் என்ன நடக்குதுன்னு சொன்னால் அந்த கீழ் நோக்கி வழிந்து செல்கிறது. இது போன்ற காணொளிகளை மேலும் காண்பதற்காக எங்களுடைய Quick Master YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் தொடர்ந்து போடுற வீடியோஸ் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.